kamalhassan மன்னிப்பு கேட்டே தீரணும் அப்படின்னு கர்நாடகத்தோட ஆட்சியாளர் தொடங்கி அந்த மாநில நீதிபதி வரைக்கும் சொல்கிறாங்க.
கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தாராமையா அவர்களோ டி.கே. சிவகுமாரோ ஒரு அரசியல் பண்றாங்கன்னா அது கன்னட மக்களுடைய வாக்களை பறிப்பதற்காக ஒரு அரசியல் பண்றாங்கன்னு புரிந்து கொள்ளலாம். கர்நாடகாவுடைய உயர்நீதிமன்ற நீதிபதி வாட்டாள் நாகராஜ் கிடையாது இல்ல, அவர் வந்து நீங்க என்ன மொழியியல் ஆய்வறிஞரா, நீ வரலாற்று ஆய்வாளருங்கிறப்ப அவர் என்ன வரலாற்று ஆய்வாளரா, அவர் மொழியியல் ஆய்வறிஞரா? கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் இதுல இறங்கி வரனால தப்பு இல்லை. 50,000 பேர் ஒரு நாளைக்கு ஓசூர்ல இருந்து கர்நாடகா வேலைக்கு வராங்க, என்ன அர்த்தம்? நீ தினமும் வளசரவாக்கம் பக்கம் வந்து போற, அதெல்லாம் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க, நீங்க நல்லா வரணும், உங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு மிரட்டுவாங்க.
போராட்டம் வந்து கலவரமாக வெடிக்கக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன்.
அசம்பாவிதம் நடந்துட்டாம நான் பார்த்து இது பண்ணு. அது என்ன போராட்டம்? யோடி காவிரியில் தண்ணி தர மறுக்கும் பொழுது கேபிஎன் பேருந்த 30 பேருந்த கோர்த்துனேன், இன்னைக்கு மன்னிப்பு கேட்டிருக்கேன். அது வரைக்கும்
நாம் வந்து மொழியால் தமிழர்கள், ஆனால் இனத்தால் திராவிடர்கள். நீங்கள் சொன்னது போல் இந்த திராவிட கூட்டமும் திமுகவும் திராவிட இயக்கங்களும் பெரியாரியவாதிகளும் ஏன் இது கள்ளமோன்னு சொல்லிக்கிறாங்க?
உன் சித்தாந்தமே கேள்விக்குறியாக்கப்படுதா? இல்ல திராவிடம்னு ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு சிதையுது. அதை கூட அவனால எதிர்த்து சண்டை செய்ய முடியல. தோழமை சுட்டுதலாக கூட சொல்றது கூட வரலன்னா இவர்களுடைய மொழி பற்றி இதுல கேள்வி கேட்கக்கூடியது. உண்மையிலே இவர்கள் தமிழர்கள் இல்லை என்பது இந்த இடத்துல நிரூபணமாகுது.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவரை பேசி கொண்டிருக்கிற சமயத்தில் அவரோட படப்பிடிப்பு முழுமையாக முடிஞ்சிருச்சு. இனி முழு நேர அரசியல்வாதியாக செயல்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க.
நேற்று முடிஞ்சிச்சு. பண்ணி காலையில பேர்பாப்படி பரந்தூர், அப்படியே வந்து நேராக எண்ணூர் போயிட்டு நேராக வேங்கவேல முடிச்சுட்டு நேராக தூத்துக்குடி, அப்புறம் அரக்கோணம் பொண்ணோட வீட்டுக்கு போயிட்டு அப்படியே கச்சத்தீவு போய் மீட்டெடுத்து தான் வருவாப்புல. இன்னைக்கு வந்து தமிழ் சமூகத்தில் ஐயா சிவாஜிக்கு பிறகு kamalhassan கலை உலகத்தில் ஒரு ஆகச்சிறந்த கலை அடையாளம். அவர் அசிங்கப்படுத்தப்படுறாரு. அறிக்கையா விட்டுருக்கலாம்ல. ஏன் உங்க ஜனநாயகம் படம் ஓடாம போயிருமா? இந்த ஜனநாயகம் படத்துடைய ப்ரொடியூசர் கன்னடக்காரங்கிறதுனால அமைதியா இருக்கீங்களா?
தமிழ் திரையுலகத்தைச் சேர்ந்த ஆர்.கே. செல்வமணி கடந்த காலங்களில் போராட்ட களத்தில் பங்கேற்றவர். அவர் வந்து சினிமாக்காரங்க அரசியல் பேசாதீங்க, அரசியல்வாதிகள் வந்து சினிமா பேசாதீங்க அப்படின்னு சொல்லி பொத்தம் பொதுவாக வணிகம் தான் முக்கியம் அப்படின்னு பேசுவார்.
இல்லை, அண்ணன் ஆர்கே செல்வனுடைய கருத்துல மொழி வந்து நம்மளை இணைக்காது, அரசியல் நம்மளை இணைக்காது, கலை நம்மளை இணைக்குங்கிறாரு. சரி, அப்போ ஒரு படத்தை எடுத்து கர்நாடகாவும் தமிழர்களும் இணைவது போல காட்டி காவிரியில் தண்ணி வாங்கி கொடுத்துருங்க, மலையாளிகளும் தமிழர்களும் இணைவது போல எடுத்து முல்லைப்பெரியால சரி பங்கு தண்ணீரை வாங்கி கொடுத்துருங்க, நம்ம கலையை கொண்டாடிடுவோம். கலைக்கு ஏது மொழி? மொழி இல்லாமல் ஏது கலை?
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
kamalhassan மன்னிப்பு கேட்டே தீரணும் அப்படின்னு கர்நாடகத்தோட ஆட்சியாளர் தொடங்கி அந்த மாநில நீதிபதி வரைக்கும் சொல்கிறாங்க.
இல்லை, கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தாராமையா அவர்களோ டி.கே. சிவகுமாரோ இல்லை கர்நாடகா பாஜக தலைவர் விஜயேந்திரா அவர்களோ வந்து ஒரு அரசியல் பண்ணுறாங்கன்னா அது கன்னட மக்களுடைய வாக்களை பறிப்பதற்காக ஒரு அரசியல் பண்ணுறாங்கன்னு புரிந்து கொள்ளலாம். இல்லை அவங்க மொழிப்பற்றியே கூட பண்ணாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். கர்நாடகாவுடைய உயர்நீதிமன்ற நீதிபதி வாட்டாள் நாகராஜ் கிடையாது இல்லை, அவர் வந்து நீங்கள் என்ன மொழியியல் ஆய்வறிஞரா, நீ வரலாற்று ஆய்வாளருங்கிறப்ப அவர் என்ன வரலாற்று ஆய்வாளரா, அவர் மொழியியல் ஆய்வறிஞரா? அவர் என்ன ஹரப்பா மொகஞ்சதாரோ ஆராய்ச்சியில் ஈடுபட்டாரா? அவர் எதற்கு இதில் தலையிடணும்? ஒரு வழக்கு வந்திருக்கு கர்நாடகாவில், கர்நாடகாவுடைய திரைப்பட சங்கம் வந்து தக்லை படத்தை தடை பண்ணுறாங்க. தடை பண்ணக்கூடாது, தடையை வந்து நீக்குங்கிறத கோரிக்கை. ஒன்று தடை பண்ணு, இல்லை தடையை நீக்கு. கருத்து சொல்லிக்கொண்டு கன்னட மொழி ஒன்று தோற்றுவாய், கன்னட மொழியோட தோற்றுவாய் எது அப்போ நீங்களே சொல்லுங்க. கால்டுவெல் தொடங்கி பல்வேறு ஆய்வறிஞர்கள் சொல்றாங்க, மொழியியல் ஆய்வறிஞர்கள் சொல்றாங்க. இங்க தேவநேய பாவாணர் சொல்றாரு, தென்னிந்திய மொழியினுடைய தோற்றுவாயே தமிழ் மொழி தான். நாட்டினுடைய பிரதமர் மோடி சொல்றாருல்ல, இங்க kamal பேசுனதுக்கு எல்லாம் கோச்சிக்கிறான். மோடி kamal வந்து டைரக்டா கன்னட மொழி தமிழ் மொழியிலிருந்து பிரிந்ததுன்னு சொல்லியிருக்காரு. மோடி ஒவ்வொரு மேடையிலும் பேசுறாரு, இந்தியாவினுடைய மூத்த மொழி தமிழ் மொழி தான். மூத்த மொழினா என்ன அர்த்தம்? மூத்த மொழியா 4-5 மொழி இருக்க முடியாது, மூத்த மொழியா ஒரு மொழி தான் இருக்க முடியும். அதில் வந்து கிளைகளை பிரிஞ்சுக்கலாம். இவங்க என்ன, அவங்களுக்கு என்ன ஈகோ? சமஸ்கிருதத்துலேருந்து கன்னடம் பிறந்துச்சுன்னா அவங்களுக்கு பெருமையாக இருக்குது. சமஸ்கிருதம் நாங்கள் we are elevated from Sanskrit, we are not elevated from Tamil அப்படின்னு கன்னட நடிகையிலேருந்து ஆக்டிவிஸ்ட் ஆரம்பித்து ஆங்கர்லேருந்து ஜேர்னலிஸ்ட்லேருந்து எல்லாரும் வீடியோ போடுறாங்க ஒட்டுமொத்தமாக. இந்த வார்த்தையை இவ்வளோ பெரிய புதாகரமாக மாறும்னு சொல்லி kamal நினச்சிருக்க மாட்டார். ஆனால் இந்த விஷயத்தில் kamal அவர்கள் வந்து உறுதிப்பாடோடு நிற்பது என்பது வரவேற்கத்தக்கது. அவர் உறுதிப்பாடோடு நிற்கணும். அவர் இது மிக தெளிவாக சொல்லியிருக்காரு, தவறு செய்திருந்தால் மன்னிப்பு கேட்கலாம், தவறாக புரிஞ்சுக்கிட்டதுக்கு நீ முட்டாள்தனமா நீ கிறுக்குத்தனமாக புரிஞ்சுக்கிட்டதுக்கு நான் எப்படா மன்னிப்பு கேட்க முடியும், உன் புரிதல தான் பிழை இருக்கிறது அப்படின்னு சொல்லி தக்கலை படத்தை நான் வந்து வெளியிட்ட தள்ளி வைக்கிறேன் அப்படிங்கிறார். நாம் இதில் புரிந்து கொள்ள வேண்டியது, கர்நாடகா இருக்கக்கூடிய சீதாராமையா முதலமைச்சர், அவர் ஒரு கருத்து சொல்றாரு. அந்த கருத்துக்கு tamilnadu முதலமைச்சருடைய கருத்து என்ன? கர்நாடகா துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார், நீங்கள் kamal வந்து ஈகோ பார்க்கக்கூடாது, இதில் இதில் இறங்கி வரனால தப்பு இல்லை, 50,000 பேர் ஒரு நாளைக்கு ஓசூர்லேருந்து கர்நாடகா வேலைக்கு வராங்க, என்ன அர்த்தம்? நீ தினமும் வளசரவாக்கம் பக்கம் வந்துட்டு போகிற, அதெல்லாம் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்லேயும் குழந்தைகள்லாம் இருக்குது, அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ தலைவரை மிரட்டினாங்கல்ல, உங்கள் வீட்லேயும் அழகான பிள்ளைகள்லாம் இருக்குது, அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அப்படி அந்த மாதிரி தானே இது அர்த்தம். நீ தினமும் ரோட்டில் தான் போய்கிட்டு இருக்க, காரில் தான் போய்கிட்டு இருக்க, நீங்களாம் பத்திரமா போயிட்டு வரணும் Thambi, நீங்களாம் நல்லா வரணும், உங்கள் ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு மிரட்டுவாங்க.
போராட்டம் வந்து கலவரமாக வெடிக்கக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன்.
அசம்பாவிதம் நடந்துட்டாம நான் பார்த்து இது பண்ணு. அது என்ன போராட்டம்? யோடி காவிரியில் தண்ணி தர மறுக்கும் பொழுது கேபிஎன் பேருந்த 30 பேருந்த கொறுத்துன, இன்னைக்கு மன்னிப்பு கேட்டிருக்கியா? அது வரைக்கும் கர்ப்பிணி பெண்ணை ஆட்டோக்களை வச்சு அடிச்ச மன்னிப்பு கேட்டிருக்கிறியா? லாரி டிரைவர், தமிழ் லாரி டிரைவரை அவன் லாரிக்கு முன்னாடி கையை கட்ட பின்னாடி கையை போட்டு அடிச்சிங்க, மன்னிப்பு கேட்டிருக்கீங்களா? தமிழ் பேர் எழுதியிருந்தாலே கடைகளை அழிச்சிங்க, மன்னிப்பு கேட்டிருக்கீங்களா? எத்தனை தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, அந்த கொலைகளுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்டிருக்கீங்களா? ஒட்டுமொத்தமான கர்நாடகா அரசு தானே பொறுப்பு இருக்கணும். ஒவ்வொரு முறையும் கடந்த வருஷம் கூட நடந்துச்சு, தாக்குதல் நடந்துச்சு, லாரி டிரைவர்கள் மறிக்கப்பட்டாங்க, அப்பெல்லாம் நீங்கள் மன்னிப்பு கேட்கல. நீ தண்ணி தர மாட்டேன்னு சொல்லி அதை எதிர்த்து tamilnadu ட்டில் போராட்டம் பண்ணா அங்கே தமிழர்களை அடிப்பதற்கு மன்னிப்பு கேட்க மாட்டேன். கன்னட மொழி தமிழ் மொழி தான் பிரிஞ்சுச்சுன்னா அவர் சொன்னதே ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப அழகாக, அது ஒரு ஹார்ஸாகவோ இது வந்து ஒரு வெஞ்சன்ஸாகவோ வக்ரமாகவோ சொல்லலை. அவர் சொன்னது வந்து வரலாற்று ரொம்ப அழகாக இதாக சொன்னார்.
உறவே உயிரே தமிழே வணக்கம் அப்படின்னு நான் சொன்னேன். தமிழேன்னு சொல்லும் போதே அதுக்குள்ளேயும் கன்னடம் வந்தது, ஏன்னா கன்னடமே தமிழ்லேருந்து வந்தது தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது அவருடைய ஸ்டைலில், அவர் லாங்குவேஜில் அவர் சொல்றாரு. அவர் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது? இது உங்களை காயப்படுத்துகிற மொழி இல்லையே. இப்போ காயப்படுத்துகிற போல kamal பேசியிருந்தா kamal நம்ம அதை வந்து மறுபரிசீலனை பண்ணலாம். kamal வந்து காயப்படுத்தும்படி பண்ணிட்டாரு, ஒரு தேசிய இனமே காயப்பட்டுருச்சு, கன்னட தேசிய இன மக்கள் காயப்பட்டாங்கன்னா சக தேசிய இன மக்கள் காயப்பட்டாங்கன்னு சொல்லி நம்ம அதுக்கு மறுபரிசீலனை பண்ணலாம். kamal பேசியது ஒரு அன்பின் வெளிப்பாடு தான். அதான் அவர் இப்பவும் சொல்றாரு, கன்னட மொழியின் மீது எனக்கு அன்பு இருக்கிறது, அங்கேயும் இலக்கண இலக்கிய வளங்கள் இருக்கிறது, எனக்கு அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் நான் பேசியது வரலாற்று உண்மைங்கிறார். அந்த வரலாற்று உண்மைக்கு ஒட்டுமொத்தமான tamilnadu நின்று நிற்கணும். அண்ணன் seeman தவிர மரியாதைக்குரிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அறிக்கை விட்டுருக்காங்க. நான் அன்புமணி அறிக்கை விட்டு தான் நான் உணர்றேன். மற்றபடி யாருமே பேசலையே. ஏன் பேசலை? இங்கே தமிழ் மொழி இனம் அப்படின்னா நாங்கள் தான் அத்தாரிட்டி, we are Dravidian ஸ்டாக்குன்றீங்க. அந்த ஸ்டாக்கை தூக்கிட்டு போய் அங்கே போக வேண்டியதானே? இல்லை நாய் தலையில் உங்கள் படத்தை போட்ட போது, உங்கள் படத்தை வச்சு பாடையில் கட்டி அடித்த பொழுது இங்கே எதிர்த்து பேசிய ஒரே குரல் அண்ணன் சீமானின் குரல் தான், வேறு எவனும் பேசலை. அப்போவே உங்களுக்கு வலிக்கலை. அப்போ என்ன பார்க்குறாங்கன்னா, கன்னட மொழி தமிழ் மொழி இதில் என்ன நமக்கு ஓட்டு இருக்குது? ஓட் பேங்க் இல்லையே. இதை பேசுகிறதுனால நமக்கு ஒரு ஓட்டு கூடிருமா, ஓட்டு குறைஞ்சிருமா? இல்லையே. தமிழ் மொழி அந்த ஓட்டு தமிழ் தேசியவாதிகள் ஓட்டு seeman பிரிச்சுட்டு போயிடுவார். வேறு நமக்கு என்ன இல்லை ஒன்று இருக்குது, சரி வேணாம் பேச வேண்டாம். எல்லாத்தையும் ஓட்டாக பார்க்குறது. இதுவே ஒரு ஓட்டை தீர்மானிக்குதுங்க. ஒரு பெரிய தேவர் சமூகம் பாதிக்கப்பட்டுச்சு, முத்தரையர், ஒரு நாடாறு, தேவேந்திரர், ரெட்டியார் இப்படின்னா வருவாங்க. ஒரு ஓட்டு நாயக்கர் ஓட்டு, நாயுடு ஓட்டு, ரெட்டியார் ஓட்டுனா வருவாங்க. இது தமிழ் மொழிக்குன்னு ஓட்டு இல்லையே. தமிழ் மொழி பேசக்கூடியவனுக்கு என்ன ஓட்டு இருக்குது? இது தேர்தல் அரசியல் இது எதிரொலிக்க போகிறது இல்லை. அதுக்குள்ளே நம்ம வேறு ஏதாவது உட்டலா கடை வேலையை பார்த்து விட்டுறலாம்.
இது என்னென்னா, நாம் வந்து மொழியால் தமிழர்கள், ஆனால் இனத்தால் திராவிடர்கள். கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு, தமிழ் எல்லாமே திராவிட இனத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி பேசினாங்க. ஆனால் அவன் என்ன சொல்கிறான், தமிழுக்கும் கன்னடத்துக்குமே சம்மந்தம் இல்லை அப்படின்னு, இந்த உறவு பிணைப்பே இல்லைங்கிறான். அப்போ நீங்கள் சொன்னது போல் இந்த திராவிட கூட்டமும் திமுகவும் திராவிட இயக்கங்களும் பெரியாரியவாதிகளும் ஏன் இதை கள்ள மௌனம் சாதிக்கிறாங்க?
உன் சித்தாந்தமே கேள்விக்குறியாக்கப்படுதா உன்னுடைய கூற்றுப்படியே. இப்போ நம்மளும் அதான் சொல்கிறோம், தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம், தெலுங்கு, தமிழ், துளு, ஏன் வந்து ஆங்கிலத்தில் பல சொற்கள், கலைச்சொற்கள், வேர்ச்சொற்கள் போயிருக்கிறது.
கலைச்சொற்கள், வேர்ச்சொற்கள்.
நிறைய மொழிகளில் நம்முடைய சொற்கள் வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போது அவனுடைய கூற்றுப்படி அவனுடைய கோட்பாடு சிதையுது அந்த இடத்துல. இல்லை திராவிடம்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சிதையுது. அதை கூட அவனால் எதிர்த்து சண்டை செய்ய முடியல, அதை கூட ஜஸ்டிஃபை பண்ண முடியல. இல்லை நாம் எல்லாரும் ஒன்று தான், நீ தமிழ் மொழியிலிருந்து கன்னடம் பிரிஞ்சுது அப்படின்னு சொல்ல வேண்டாம், கன்னடத்துக்கு எதிராக நிற்க வேண்டாம், கன்னட மக்களுக்கு எதிராக நிற்க வேண்டாம். குறைந்தபட்சம் இல்லை இல்லை நம்ம எல்லாரும் ஒன்று தான், நம்ம ஏன் இப்படி சண்டை போடணும், நம்ம நார்த் இந்தியா சவுத் இந்தியா நிற்கலாம், நாம எதுக்கு வந்து இப்படி தமிழ் கன்னடம் நிற்கணும், நம்ம ஏன் பாகிஸ்தான் இந்தியா போல மாறணும், நம்ம எல்லாம் சகோதரர்கள் தான், டிகேஎஸ் கொஞ்சம் பேச அப்படின்னு சொல்லி அதை கூட ஒரு தோழமை சுட்டுதலாக கூட சொல்றது கூட வரலன்னா இவர்களுடைய மொழி பற்றி இதில் கேள்வி கேட்கக்கூடியது. உண்மையிலே இவர்கள் தமிழர்கள் இல்லை என்பது இந்த இடத்துல நிரூபணமாகுது.
தமிழ் மொழி மீது இவர்களுக்கு எந்த பற்றும் கிடையாது. இன்னைக்கு செம்மொழி நாள் கொண்டாடுறாங்க. இந்த நாளில் தான் உயர்நீதிமன்றம் வந்து கடுமையான அழுத்தங்களை இது வந்து தமிழுக்கு எதிரான ஒரு யுத்தமாக தான், தமிழுக்கு எதிரான ஒரு போராகத்தான் நம்ம பார்க்குறோம். நீ இந்தி திணிப்பை எதிர்த்து போராடுறோன்னு சொல்ற திமுக தமிழை அவமானப்படுத்தினா ஒட்டுமொத்தமான கன்னடனோ நீ எதிர்த்து பேச மாட்டே அப்படின்னா உன்னுடைய மொழிப்பற்று கேள்விக்குறி ஆக்கப்பட வேண்டிய விஷயம். இன்னொன்று என்னன்னா, இவருடைய மொழிப்பற்று என்பது வாக்குகளுக்கான மட்டும்தான். இந்தி எதிர்க்கும் போது பாரதிய ஜனதா கட்சி வருது. அப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஒரு அரசியலை கட்டமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்களுடைய இஸ்லாமியர்கள் வாக்க வாங்கலாம், நாங்கள் பாசிசத்துக்கு எதிராக இருக்கோம், இந்தி தெரியாது போடான்னு சொல்வது மூலமாக இந்திய பாஜக திணிக்குது, நாங்கள் எதிர்க்கிறோம். அப்போ பாஜக எதிர்ப்புன்னு சொல்லி வாக்கை பறிக்க இந்த நாடகமே ஒழிய இவங்களுக்கு இந்தி திணிப்புலையும் இவங்களுக்கு முழுமையான நிலைப்பாடு கிடையாது, தமிழ் மொழியை காப்பாற்றலையும் எந்த விதமான நிலைப்பாடு கிடையாது. ரொம்ப வெளிப்படையாக சொல்ல போனால் செம்மொழி நாள் நீ வந்து அப்பான்னு சொல்லி அனைத்து பள்ளி பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன், இது என்ன, இதில் என்ன இங்கே செம்மொழி இருக்குது? Sunshine, Red Giant, Magna movies, Anjugam pictures, Cloud Nine movies, உன் பிள்ளைகள் பேர பிள்ளை அத்தனை பேருடைய நிறுவனமாக ஆங்கிலத்தில் இருக்குது. இவர் பிறந்த நாள் செம்மொழி நாளாம். செம்மொழிக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம்? கனிமொழிக்கும் உங்களுக்குமே சம்மந்தம் இருக்குது, செம்மொழிக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? முழுக்க முழுக்க நாடகம். சார், ஸ்டாலின் பேசலை, துணை முதலமைச்சர் காய்ச்சல், துணை முதலமைச்சர் தானே காய்ச்சல். சுப வீரபாண்டியன், கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், இந்த பெரியார் மேட்டரில் வந்து வானத்துக்கு பூமி குமிச்சிட்டு 32-40 பேர் வந்தாங்களே, இப்போ அவங்களாம் என்ன வாயில் என்ன செவ்வாழை பழத்தை வச்சுருக்காங்களா? புரோட்டீனுக்கு ரொம்ப நல்ல, உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக கேட்குறேன்.
கர்நாடகத்தை சேர்ந்த திரைக்கலைஞர் பிரகாஷ்ராஜ் தொடங்கி இங்கே தமிழ்நாட்டில் புதுசாக கட்சி தொடங்கியிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவரை பேசி கொண்டிருக்கிற சமயத்தில் அவரோட படப்பிடிப்பு முழுமையாக முடிஞ்சிருச்சு. இனி முழு நேர அரசியல்வாதியாக செயல்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க.
நேற்று முடிஞ்சிச்சு. இப்போ இன்னைக்கு காலையிலே போயிருப்பா அப்படி பரந்தூர், இப்போ பரந்தூர் போயிட்டு அப்படியே வந்து ஏகனாபுரம் போய் அப்படியே வந்து நேராக எண்ணூர் போயிட்டு நேராக வேங்கவையில் முடிச்சுட்டு நேராக தூத்துக்குடி, அப்புறம் அரக்கோணம் பொண்ணோட வீட்டுக்கு போயிட்டு அப்படியே கச்சத்தீவு போய் மீட்டெடுத்து தான் வருவாப்புல. கச்சத்தீவை மீட்டு தான் அடங்குவாப்புல, அடங்க மாட்டாப்புல. நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம அதாவது தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மோசமான அரசியலை தவெக கட்டமைக்குது அப்படிங்கிறதுக்கு சாலச்சிறந்த எடுத்துக்காட்டு அவருடைய பாட்டில் அன்பை கொட்டி எங்க மொழி ஆட்டை கேளங்காத்தோம் அப்படின்னு பாட்டை போடுறாரு. தமிழ் மொழி பெருமைகளை பாட்டில் பேசுறாரு. தமிழண்டா என்னாலும் சொன்னாலே திமிரேறும் அப்படின்னு பாட்டை போடுறது, அப்படி பாட்டை போடுறது. அப்படி உணச்சா அவதிடா அப்படின்னு ஆகுது. இந்த பக்கம் பார்த்தா கொள்கை பாடல்னு போட்டு அதில் தமிழ் மொழியோட பெருமைகளை வந்து காட்டுறாங்க. தமிழ் மொழியின் பெருமைகளை பாடலில் காட்டுற நீங்கள், தமிழ் மொழியின் பெருமைகளை இப்போ உங்களுடைய திரைப்படங்களை காட்டுற நீங்கள், தமிழ் மொழியின் பெருமைகளை வந்து கட்சியினுடைய கோட்பாடாக கொண்டு வர்ற நீங்கள், உன் தமிழ் மொழி குறித்து பேசியதற்காக உன் சக கலைஞன், உன்னுடைய துறையில் உன் சக கலைஞன், உன்னுடைய மூத்தவன், உனக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவன், உனக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்தவர், அவர் வந்து அவமானப்படுத்தப்படுறாரு, மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து தமிழ் சமூகத்தில் ஐயா சிவாஜிக்கு பிறகு kamalhassan கலை உலகத்தில் ஒரு ஆகச்சிறந்த கலை அடையாளம், அவர் அசிங்கப்படுத்தப்படுறாரு.
அறிக்கையாக விட்டுருக்கலாம்ல. எப்போதும் அறிக்கை விடுவீங்க, சரி, அதை அறிக்கையாக விடலாம்ல. அண்ணன் கமலஹாசனுடைய இந்த ஐயா கமலஹாசனுடைய இல்லை சகோதரர் கமலஹாசனுடைய நடிகர் கமலஹாசனுடைய இந்த கருத்துக்கு நாங்கள் வலு சேர்க்கிறோம், கன்னட சகோதரர் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் உங்கள் ஜனநாயகம் படம் ஓடாமல் போயிருமா? இல்லை ஜனநாயகம் படத்துடைய ப்ரொடியூசர் கன்னடக்காரங்கிறதுனால அமைதியாக இருக்கீங்களா? இல்லை இதை எப்படி எடுத்துக்கொள்வது? எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து நாங்கள் குரல் கொடுப்போம். திமுக குரல் கொடுக்கல, காங்கிரஸ் கொடுக்கல. ஏன்னா காங்கிரஸ் அங்கே இருக்குது, இங்கே இருக்குது. திமுக இந்தியா கூட்டணியில் இருக்குது, பிசிகாவும் இந்தியா கூட்டணியில் இருக்குது. அவங்க பேசலை, சரி நீங்கள் பேசலாமே. குறைந்தபட்சம் திமுக பேசலைங்கிறதுக்காக நீங்கள் பேசிக்கலாமே. அப்போ என்ன மாதிரியான அரசியலை விஜய் கட்டமைக்க விரும்புகிறாரு, கட்டமைக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சு. அவருடைய தமிழ் மொழி பற்றை, மொழிப்பற்று இனப்பற்றுலாம் ஒன்றும் கிடையாது தம்பி. ரசிகர்களை வைத்துக்கொண்டு ஓட்டு பொறிக்கணும் அப்படிங்கிற, ஓட்டை பொறுக்கணும் அப்படிங்கிற ஒரு அரசியலை தாண்டி வேறு எந்த அரசியலும் கிடையாது அப்படிங்கிறத விஜயனுடைய இந்த நிலைப்பாட்டிலிருந்து புரிந்து கொள்ளலாம். உண்மையிலே விஜய் தமிழனாக இருந்திருந்தா, தமிழ் பற்று இருந்திருந்தா, தமிழ் மொழியின் மீது குறைந்தபட்ச ஈர்ப்பு அவருக்கு இருந்திருந்தா, புரிதல் இருந்திருந்தா, இப்போதான் புத்தகத்தை படிக்கிறேங்கிறாரு, அந்த புத்தகத்தை அவர் படிச்சிருந்தா உண்மை தெரிஞ்சிருக்கும். உண்மையை பேசல உனக்கு என்ன தயக்கம்? அப்போ உண்மையை பேசுறதுல உங்களுக்கு தயக்கம் இருக்கும் போதே இந்த தமிழ் மொழி இனம் குறித்து பேசுறதுக்கான எந்த தகுதியும் உங்களுக்கு இல்லை அப்படின்னு புரிய வருது இல்லை?
அதே போல் கர்நாடகத்தை சேர்ந்த திரைக்கலைஞர் வந்து பிரகாஷ்ராஜ் வந்து அவர் பாஜக எதிர்ப்பு நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பார்.
நீங்கள் தான் போட்டுருந்தீங்க ஜஸ்ட் ஆஸ்கிங் அப்படின்னு.
ஜஸ்ட் அஸ்கின் எல்லாத்தையும் கேட்பாப்புல. ஆனால் இதில் வந்து அவர் வாயே திறக்கல.
இங்கே வாய் திறந்தா அங்கே போக முடியாதுல்ல. நீங்கள் பிஜேபினா நாங்கள் பேசுவோம், நான் உங்களை எங்கள் அப்பாவுக்கு மட்டும் தான் பயம், மற்றபடி I love you அப்படின்னு சொல்கிற மாதிரி பிஜேபினா பேசுவோம், மற்றபடி நாங்கள் பேச மாட்டோம் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இப்போ ஏற்கனவே வந்து அவரை வந்து தெலுங்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. தெலுங்கர் அவர் கர்நாடகாவில் இருக்கார். கர்நாடகாவில் வந்து அவருக்கு ஏற்கனவே ஒரு எதிர்ப்பு இருக்குது தான் செய்யுது, நீ கன்னடம் இல்லை அப்படின்னு சொல்லி. இப்போ கன்னட மொழிக்கு தமிழ் மொழிக்கு ஆதரவாக பேசினா மொத்தமாக அவருடைய மார்க்கெட் அங்கே சரிஞ்சிடும், அவங்க இருக்க முடியாத சூழல் ஏற்படும் அப்படிங்கிறதுனாலே அவர் பேசாமல் இருக்கார் அப்படின்னா, அப்போ அவர் உண்மையை பேசுவதற்கோ, நான் நேர்மையின் பக்கம் நிற்கிறேன், நான் மக்களின் பக்கம் நிற்கிறேன், மக்களுக்கான அரசியலை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு எந்த தகுதி இல்லாமல் போயிருதில்ல. அப்போ அவங்க எதிர்ப்பு என்பது பிஜேபி எதிர்ப்பை சொல்லி ஏதோ ஒரு வகையில் எதையோ ஒன்று மடைமாற்றுவதற்கான அரசியல் தான் பண்ணுறாங்களே ஒழிய நேர்மையின் பக்கம் நிற்கலை. அதே போல் பிரகாஷ்ராஜும் கமலும் இணைந்து பல படங்கள் நடிச்சிருக்காங்க. உன்னுடைய சக கலைஞன், நீ தமிழ் மொழின்னு கூட பார்க்க வேண்டாம், சக கலைஞன் கூட பார்க்கலையே, சக கலைஞன்னு பார்த்து கூட அவன் கருத்துக்கு வலு சேர்க்கலையா? இப்படி ஒரே ஒருத்தர் சொல்லியிருந்தார், மரியாதைக்குரிய டி.கே. ஒரு சிவராஜ்குமார், கமல் அவர்கள் சொன்னது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுச்சு, அவர் கன்னடத்து மீது மிகப்பெரிய பற்று கொண்டவர், அவரை காயப்படுத்தாதீங்கன்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஏன்னா பாதி அவர் உடம்புல பாதி தமிழ் ரத்தம் ஓடுறதுனால குறைந்தபட்சம் உண்மையாக இருக்கார் அவர்.
தமிழிசை வந்து kamalhassan என்ன ஈகோ, மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதுதான் அவரும் சொல்கிறாரு.
இல்லை கன்னட இசை அப்படின்னு அவங்க பேரை மாற்றிக்கிட்டு அவங்க பேசுனாங்கன்னா அது சரியாக இருக்கும். மரியாதைக்குரிய தமிழ் ஆர்வலர், தமிழ் அறிஞர் ஐயா குமரி ஆனந்தன் ஆசை ஆசையாக தன் பிள்ளைக்கு தமிழ் இசைன்னு பேர் வச்சிருக்காரு.
பெரிய தமிழ் புலமையோடு வருவா அப்படின்னு. இவங்களும் வந்து தமிழ் பற்றாளர்னு தன்னை காட்டிக் கொள்கிறாங்க. நான் வந்து அங்கே போனாலும் தமிழில் நான் வந்து இப்போ பேசினேன், தெலுங்கானாவில் கூட தமிழில் பேசினேன் அப்படின்றாங்க. இப்போ தமிழ் பற்றாளராக தமிழ் மொழியோட கவிஞராக கூட தன்னை காட்டிக்கொள்கிற அக்கா தமிழிசை உண்மையிலேயே அவங்க ஒரு மான தமிழிச்சையாக இருந்திருந்தா kamal எந்த கூடாரத்தில் இருந்தால் பேசினாலும் பரவாயில்ல, ஆனால் கமலின் கருத்து சரியானது, தமிழ்தான் உலக மொழிகளுடைய தாய்மொழி. இதில் என்ன ஏன் கன்னட சகோதரர்கள் இப்போ இவங்களை போன்ற அறியப்பட்ட முகங்கள், தேசிய அளவில் அறியப்பட்ட முகம், அவங்க ஒரு ஆள் ஆளுநராக இருந்தவங்க, அவங்க பேசும்போது ஒரு புரிதல் ஏற்படுது. நம்ம சண்டை போட விரும்பலை. நீ வந்து தக்கலைப்பை தடுத்தா நான் காந்தாராவை தடுப்பேன்னு சொல்றது நம்ம எதிர்வாதம். நீ ஓசூர் அடித்தா நான் இங்கே அடிப்பேன், உன் ஆளுங்க இல்லையான்னு கேட்கறது எதிர்வாதம் தான். அதுக்காக நம்ம அடிக்கலை. இது வரைக்கும் நம்ம காவேரியில் போகும்போது நம்ம அடிபட்டிருக்குமே ஒழிய ஒரு கன்னட சகோதரனை கூட நம்ம அடிக்கலை. நம்ம அடிக்கணும்னு நினைச்சிருந்தா அந்த அரசியலை வேற மாதிரியான அரசியல், அந்த அரசியலை நம்ம கட்டமைக்க விரும்பவும் இல்லை, அது நமக்கு தேவையும் இல்லை. நாம் ஜனநாயகவாதிகள் தான் நம்ம நிற்கிறோம், நம்ம குரலை கொடுக்குறோம். குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு தேசிய அளவில் இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு சகோதரத்துவத்தை உருவாக்க, ஒரு புரிதலை ஏற்படுத்த வாங்க, ஒரு கருத்து, ஒரு கலந்துரையாடல் வைப்போம், தமிழ் அறிஞர்களை கூப்பிடுவோம், மொழியியல் ஆய்வறிஞர்களை கூப்பிடுவோம். இதில் என்ன இருக்குது? எதுக்கு நீ கோவப்படுறீங்க? உண்மையை சொன்னதுக்கு ஏன் கோவப்படுறீங்க? அப்போ இல்லை எல்லாரும் பேசும்போது தான் கன்னடனுக்கு உண்மையிலே புரியாமல் இருந்திருக்கலாம், அவனுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், இல்லை புரிஞ்சு கூட அவன் வந்து மலுமட்டையாக இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்குல்ல. அப்போ அது இவர்கள் பேச மறுப்பது ஒரு காரணம்னா ஓட்டு. இங்கே பேசுனா இவன் ஓட்டு போடுறன்னு போடலையே, மானங்கட்ட தமிழா ஓட்டு போடுவான், பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு சொல்லி இவன் பின்னாடி போவான், மோடி மோடின்னு போவான், அண்ணாமலைன்னு போவான், இவன் எவன் வந்தாலும் போவான். மானங்கட்ட கேடுகட்ட ஈனங்கட்ட, இவனுக்கு மொழி பற்றட்ட எதை பற்றி இல்லை, இவனுக்கு பாரத் மாதா கி ஜே பாரத் மாதா கி ஜேன்னு போட்டால் அந்த முழக்கத்தை கட்டு போயிடுவான். ஆனால் கர்நாடகாவில் ஓட்டு போட மாட்டான்ல பிஜேபிக்கு. அப்போ கன்னட பிஜேபி கூப்பிட்டு சொல்லுது. இப்போ அமித்ஷா ஏற்கனவே வந்து மேடல என்னம்மா உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கேன்னு ஏற்கனவே கண்டிச்சார். இப்போ தமிழ் மொழிக்கு ஆதரவாக பேசி திருப்பி கண்டிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த அம்மா வந்து இந்த அறிக்கையை விடுறாங்க. அப்போ கர்நாடகாவில் பிஜேபி வாழ்க்கை வாங்கணும், அது இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்குது, நாளைக்கு ஆளுங்கட்சியாக வரணுங்கிறதுக்காக கர்நாடகா பிஜேபிக்காக tamilnadu பாஜக வேலை பார்க்குது. கர்நாடகா பாஜக தலைவர் விஜயேந்திரா வரலாற்றை நீங்கள் படித்துக் கொள்ள வேண்டும், தமிழ் மொழி தான் கன்னடத்திலிருந்து வந்து சொல்றான். tamilnadu பாஜக தலைவர் மரியாதைக்குரிய ஐயா நயினார் நாகேந்திரனுடைய கருத்து என்ன? வாயை திறக்கல. அண்ணா யூனிவர்சிட்டி குறித்து பேசுறீங்க, ஞானசேகரன் குறித்து பேசுறீங்க, சரி நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்கிறோம், அதில் நிறைய தகவல்களை வெளியே கொண்டு வரீங்க. மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை ப்ரௌடு கன்னடிகான்னு சொன்னீங்க, இப்போ எங்கே போனீங்க நீங்கள்? ப்ரௌடு கன்னடிகான்னு சொன்னீங்கல்ல, இந்த ஒரு பக்கம் வந்து நான் அரவக்குறிச்சி தமிழன், என்னை வந்து எந்த பொறுப்புலாம் கூட நான் வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? ஒரு எளிய தமிழராக தன்னை அடையாளப்படுத்துறீங்களா? நான் தமிழ் மொழி மேலே பற்று கொண்டவன் சொல்கிறீங்கல்ல, தமிழ் அரசு பள்ளியில் படிச்சுனா வந்தீங்க, தமிழ் மொழியில் படிச்சுனா வந்தீங்க, அந்த தமிழுடைய வரலாறு உங்களுக்கு தெரியாதா? எல்லா வரலாறையும் பேசுகிறீங்க, ரஃபேல் போர் விமானத்துடைய வரலாறுலாம் பேசுகிறீங்க, அப்போ தமிழ் வரலாறு உங்களுக்கு தெரியாதா? உங்கள் கருத்து என்ன? செல்வ பெருந்தகையுடைய கருத்து என்ன? ஒருத்தன் பேசலையே தம்பி. அதுதான் நமக்கு பெரிய ஆதங்கம் இருக்கு. அவன் அத்தனை பேரும் அயோக்கிய பயலுக.
தமிழை வைத்து பிழைக்கக்கூடிய, தமிழ் மொழி இனம்னு சொல்லி பிழைக்கக்கூடிய அயோக்கிய பயல்கள் என்பது தெரிய வருது. இந்த விவகாரத்தில் பிஜேபியும் திமுகவும் ஒரே நிலைப்பாடு எடுத்து வாயை பொத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இவர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு.
காவிரியில் வந்து தண்ணி தரக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க படம் tamilnadu டில் வந்து திருடப்படுது. அதே போல் முல்லை பெரியாற்று அணையை உடைக்கணும்னு சொல்கிறவங்க படம் tamilnadu டில் திருடப்படுது, எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் இங்கே வந்து சிவராஜ்குமாரை வந்து புகழ்ந்து பேசுங்கிறதுக்காக அந்த பேச்சை பேசுகிறாரு. அதுக்கு வந்து அங்கே கடும் எதிர்ப்பு விளைவிச்சு கடைசியில் அந்த மாநில முதலமைச்சர் வரைக்கும் போகுது. கருத்துரிமை, பேச்சுரிமை அதற்கு குந்தகம் விளைவிக்கிறாங்க அப்படின்னு பேசுவாங்க. இது எல்லாமே இந்தியா கூட்டணிக்குள்ளே நடக்குது. அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறது இந்தியா கூட்டணியை சேர்ந்த முதலமைச்சர், இங்கே பாதிக்கப்படுறதும் இந்தியா கூட்டணியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர். அப்போ இந்த விஷயத்தில் ஒரு பக்கம் ஸ்டாலின் வாய்மூடி மௌனமாக இருக்கிறாங்க, இந்த பக்கம் ராகுல் காந்தியோடு இதே kamalhassan வந்து கைகுலுக்கி அந்த நடந்து போனார். அவரும் வாய்மூடி மௌனமாக இருக்கார். அவர் நினச்சா நொடி பொழுது அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும், எதுக்கு தேவையில்லாமல் பண்ணுறீங்க அப்படின்னு. இந்த மௌனத்தை அப்படி புரிஞ்சுக்கிறது
இல்லை என்ன இது நடிகர் kamalhassan அவர்கள் புரிந்து கொண்டிருப்பாங்க, அதை புரிந்து கொள்ள முடியுது. இதில் இந்தியா கூட்டணி பேசுங்கிறதுக்காக என்டிஏவும் எதிர்ப்பு தெரிவிக்கல. என்டிஏ அமைதியாக இருக்குது, நாங்கள் ஒரே கூட்டணியாக இருந்தால் கூட எங்களுக்குள்ள சின்ன தவறு நடந்தால் நாங்கள் மொழி உரிமையவோ மாநில உரிமையோ விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு இந்தியா கூட்டணி நினைக்கல. கர்நாடகாவில் கூடிய பாஜகவும் காங்கிரஸும் அங்கே மாநில கட்சியாக இருக்குது, கேரளா கூடிய கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் அங்கே மாநில கட்சியாக இருக்குது. ஆனால் tamilnadu கூடிய பாஜகவும் காங்கிரஸும் இங்கே தேசிய கட்சியாக இருக்குது. அதுதாங்க பிரச்சனை. tamilnadu ட்டை மட்டும் கூடி கும்மாளம் போடுவாங்க, மற்ற மாநிலங்கள் அந்த மாநில உரிமையை அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அங்கே காவிரி பிரச்சனையோ இல்லை மொழி பிரச்சனையோ அவன் உறுதியாக இருப்பான். அங்கே முல்லை பெரியார் பிரச்சனையோ இல்லை வேறு எதுவும் தேயிலத்தோட சிக்கலோ இடி தேவிகுளம் பீர்மேடு சிக்கலோ அவன் அங்கே அதே நிலைப்பாடு இருப்பான். இங்கே ஆந்திராவில் பாலாட்டு சிக்கலும் போது அவன் தேசிய கட்சியாக தான் நின்றுருக்கான். tamilnadu பாஜக காங்கிரஸ் மட்டும் நாங்கள் வந்து நம்ம எல்லாரும் வந்து ஒன்று, நம்ம சகோதரர்கள், நம்ம சண்டை போடக்கூடாது, தமிழர்கள் மட்டும் தான் இறங்கி போகணும். ஒரு பெரும்பான்மை தேசிய இனம், 12 கோடி தமிழர்கள் வாழக்கூடிய பெரிய இனம், இந்த இனத்தை சார்ந்த ஒரு பிரதிநிதியாகத்தான் kamalhassan ஐ பார்க்க முடியும். அவரை நீ மன்னிப்பு கேட்க சொல்வது என்பது ஒட்டுமொத்தமான தமிழர்களையும் மன்னிப்பு கேட்க சொல்வது, ஒட்டுமொத்தமான தமிழ் மொழி பேசக்கூடிய மக்களையும் மன்னிப்பு கேள் அப்படின்னு சொல்வது. ஒரு 3 கோடி மக்கள்கிட்ட 12 கோடி மக்கள் வாழக்கூடிய மக்கள் வந்து மன்னிப்பு கேட்கணுமா? இன்னொன்று, நான் பொய் சொன்னாலோ இல்லை தவறாக சித்தரித்திருந்தாலோ, இப்போ kamalhassan விஸ்வரூபம் படத்தில் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிரான காட்சிகள் வச்சிருந்தாரு, அப்போ நம்ம வந்து அதை எதிர்த்தோம். இதே kamalhassanஉடைய படங்களை எதிர்த்திருக்கோம், மாற்று கருத்து இல்லை, விமர்சனம் பண்ணிருக்கிறோம், எதிர்த்திருக்கிறோம், அந்த காட்சிகளை திருத்திக் கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இந்த இடத்துல kamal பேசியிருப்பது வரலாற்று உண்மை. இதில் kamalhassan உறுதியாக நிற்கணும். யார் இதை ஆதரித்தாலும் ஆதரிக்காவிட்டாலும் அண்ணன் சீமானும் தமிழ் தேசியவாதிகளும் கமலுடைய கருத்துக்கு ஆதரவாக 100 விழுக்காடு எப்போதும் நிற்பார்கள்.
தமிழ் திரையுலகத்தைச் சேர்ந்த ஆர்கே செல்வமணி கடந்த காலங்களில் போராட்ட களத்தில் பங்கேற்றவர், இனமான இயக்குனர்லாம் வர்ணிக்கப்பட்டவர். அவர் வந்து சினிமாக்காரங்க அரசியல் பேசாதீங்க, அரசியல்வாதிகள் வந்து சினிமா பேசாதீங்க அப்படின்னு சொல்லி பொத்தம் பொதுவாக வணிகம் தான் முக்கியம் அப்படின்னு பேசுவார்.
இல்லை, அண்ணன் ஆர்கே செல்வமணியுடைய கருத்தில் மொழி வந்து நம்மளை இணைக்காது, அரசியல் நம்மளை இணைக்காது, கலை நம்மளை இணைக்குங்கிறாரு. சரி, அப்போ ஒரு படத்தை எடுத்து கர்நாடகாவும் தமிழர்களும் இணைவது போல காட்டி முல்லை பெரியார் காவிரியில் தண்ணி வாங்கி கொடுத்துருங்க, இன்னொரு படத்துக்காக எடுத்து மலையாளிகளும் தமிழர்களும் இணைவது போல எடுத்து முல்லைப்பெரியால சரிபங்கு தண்ணீரை வாங்கி கொடுத்துருங்க. இன்னொரு படத்தை எடுத்து ஆந்திராவுக்கு போட்டு காட்டி பாலாத்தில் நமக்கான சரிபங்கு நீரை வாங்கி கொடுத்துருங்க, நம்ம கலையை கொண்டாடிடுவோம். கலைக்கு ஏது மொழி? மொழி இல்லாமல் ஏது கலை? ஊமப்படம் எடுத்தால் கூட அந்த ஊம படத்தை ஒரு மொழியில் பேசி தான் எடுக்க முடியும். சார் இந்த இடத்துல இப்படி பாருங்க சார் அப்படின்னா எப்படி சொல்லுவீங்க? ம் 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 அப்படின்னு சொல்லுவீங்க. ஒரு மொழியில் பேசி தான் ஆகணும். மொழி இல்லாமல் கலையே கிடையாது. அப்போ அந்த அந்த அடிப்படை மரியாதைக்குரிய அண்ணன், நீங்கள் சொன்ன மாதிரி இனமான இயக்குநராக இருந்த அண்ணன் ஆர்கே செல்வமணிக்கு புரியாமல் இருப்பது தான் பெரிய விந்தையாக இருக்குது. அண்ணன் சீமானுடைய கருத்துக்கு வலு சேர்த்திருக்க வேண்டியதே ஆர்கே செல்வமணி தான். ஆனால் சீமானுடைய கருத்துக்கு வலு சேர்க்காம சீமான் போன்றவர்கள் அரசியல் செய்யக்கூடாது அப்படின்னு பேசுவது அயோக்கியத்தனமானது. அது அயோக்கியத்தனமானது. ஆர்கே செல்வமணி தன்னுடைய பிழைப்புக்காக, அற்ப பிழைப்புக்காக, அவருடைய மனைவி தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்க, அவங்க ஆந்திராவில் வந்து அமைச்சராக இருந்தாங்க, இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இப்போ இல்லை, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. அதனால் அவருடைய பிழைப்பு கிழைப்பெல்லாம் அந்த பக்கம் போயிடுச்சு. இந்த பக்கம் கன்னடருக்கு எதிராக இருந்தால் அங்கே தெலுங்கு அடிப்பானே, அங்கே நம்ம போய் வர முடியாதே அப்படின்னு தன்னுடைய பிழைப்புக்காக அவர் பேசுகிறாரா அப்படின்னு சந்தேகம் வருது. பெரிய மனிதர்கள் எல்லாமே இந்த பணம் பொருள் பிழைப்புன்னு வரும்போது கொள்கையில விட்டுருவான். தமிழருவி மணியை, இந்த ஒருத்தன், இந்த பழ கருப்பையா, கலைஞர் கருணாநிதி, பல பேரை சொல்லிட்டு போகலாம்.
பழக்கருப்பையா,
நம்ம பல லிஸ்ட் இருக்குது, பல பேர் இருக்காங்க. நம்ம கண்ணு முன்னாடி பார்த்த பல பல பேர் பெரிய மனிதர்களாக மாறும் பொழுது பொழப்புக்காக எல்மூக்கின் நுணையனவும் என்னுடைய வரலாறு, என்னுடைய 50 ஆண்டு கால வாழ்க்கையிலே நான் வந்து அப்படிமாங்க. கடைசியில் பார்த்தா 10 லட்ச ரூபா ரஜினிகாந்த் வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்படி பேசி பேசி. அப்போ இந்த மாதிரியான ஆட்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க, தன்னுடைய அரசியலை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு. கமல் ஒரு மூத்த நடிகர், அதெல்லாம் தாண்டி ஒரு கலை உலகில் வந்து இன்னைக்கு ஒரு புது புது முயற்சிகளை பண்ணி ஏதோ ஒரு முயற்சிகளை பண்ணி வந்து மக்களுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணக்கூடியன்னு நினைக்கக்கூடிய நடிகர். அவருடைய அரசியலாக நமக்கு துளியளவும் உடன்பாடு கிடையாது. இன்னைக்கு திமுகவுக்கு எதிராகவே ஆரம்பித்து திமுகவுடைய சமரசம் செய்து ஒரு மாற்று அரசியல்னு சொல்லி ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டு போயிட்டார். அந்த அந்த நிலைப்பாடெல்லாம் தாண்டியும் கூட நாம் அவரை ஆதரிக்கிறோம். சொல்லப்போனால் 2019 நம்முடைய வாக்குகளை பெரும்பான்மையாக பிரித்தவர் kamalhassan. நம்முடைய அரசியலை வந்து தமிழ் தேசிய எழுச்சடைஞர் கூட எழுச்சடைய வரும்பொழுது தடுத்து மட்டம் தட்டியதில் கமலுக்கு பெரும்பங்கு இருக்குது. அந்த தனிப்பட்ட பகையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு இப்போது கூட அண்ணன் சீமான் அப்பவும் சரி இப்பவும் சரி கமலை வந்து மேடையிலையும் பேசக்கூடாது, எப்பவும் பேசக்கூடாது, நம்ம அரசியல் வேணாம் அவர் அரசியல் வேறப்பா வேணாம்ப்பான்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கமல் அவர்களுக்கு வந்து ராஜ்யசபா எம்பி கிடைத்து கடுமையான விமர்சனங்கள் அவர் மீது வந்த போதும் கூட அண்ணன் சீமான் அவர்கள் அவருக்காக நிற்பது என்பது தமிழுக்காக. என் மொழியை ஒருத்தன் பெருமைப்படுத்தி பேசி அவனுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அவன் கூட நிற்பான். இந்த இடத்துல கமல் நின்றதால அண்ணன் சீமான் நிற்கிறார்ல, உதயநிதி ஸ்டாலின் இதை பேசியிருந்தால் அண்ணன் சீமான் நின்றுப்பார். ஐயா ஸ்டாலின் பேசியிருந்தால் நின்றுப்பார். திருமுருகன் காந்தியோ சுபவீர பாண்டியனோ இல்லை கொளத்தூர் மணியோ கோவை ராமகிருஷ்ணனோ எதிர் துருவத்தில் கூடிய எவர் இந்த கருத்தை பேசியிருந்தாலும் நாம் நிற்போம், அண்ணன் சீமான் நின்றுப்பார். அதுதான் அறம்.
அதுதான் தமிழ், அதுதான் வந்து தமிழ் பற்று. நீங்கள் வந்து இனமான இயக்குனர்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இன்னைக்கு வந்து உங்களுடைய அற்ப அரசியலுக்காக, உங்களுடைய பண தேவைக்காக, உங்களுடைய பொருளாதார தேவைக்காக உங்கள் படம் அங்கே ஓடணும், இல்லை உங்கள் சார்ந்த படங்கள் அங்கே ஓடணும், தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் கூடிய நடிகருடைய படங்கள் அங்கே ஓடணும், அந்த தயாரிப்பாளர்கள் இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறதுக்காக நீங்கள் பேசுகிறீங்கன்னா இது அயோக்கியத்தனமானது. இதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான நபர்களை தமிழ் சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும்.
கருத்து பிறப்பு நிரப்ப வேண்டியது.